அனைவருக்கும் இனிய நல் வணக்கங்கள். அதாவது இந்த பதிவின் பயன்களை நீங்கள் முழுமையாக கேட்டால்தான் உங்களுக்கு இந்த பதிவின் பயன் புரியும். பொதுவாக உங்களுக்கு எவ்வாறு பலன்கள் நடக்கிறது என்றால், உங்கள் சுய ஜாதகத்தில் லக்கணம் ரீதியாக கணிக்கப்பட்ட கிரகங்களின் அடிப்படையில் பலன்களை உறுதி செய்கிறார்கள். அந்த பலன்கள் தசாபுத்தி அந்தரம் ரீதியாக பலன்கள் நடக்கிறது. ஆனால் அந்த பலன்களை இறுதியாக உறுதி செய்வதற்கு இன்றைய கோச்சார நிலைகள்தான் உறுதியாக பயன்படுகிறது. அதேபோல் உங்களுடைய பொது முகூர்த்த நாட்கள் பயன்படுத்துவதை விட உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் ராசி ரீதியான இன்றைய நாளின் உங்களுக்கு உண்டான முகூர்த்த நாட்களை தேர்ந்தெடுத்து பயன்படுத்துவது மிகச் சிறப்பான வழிமுறையாகும். இப்பொழுது பொதுவான இன்றைய ராசி பலன்கள் இப்பொழுது திரையில் காட்டப்படுகிறது. இன்றைய நாளில் சந்திராபலம் ரீதியாகவும் குரு, சனி, ராகு, கேதுக்கள் போன்ற கிரகங்கள் மற்றும் உங்களுடைய யோக கிரகங்கள், அவயோக கிரகங்கள் ரீதியாகவும் பலன்கள் கூறப்படுகிறது. ஓரளவுக்கு சிறு குறிப்பாக கூறப்படுகிறது. இன்று சந்திராபலம் பெறும் ராசிகள் ரிஷபம், மேசம், ரிஷபம், சிம்மம், கன்னி, தனுசு, கும்பம் 6 ராசிகள் சந்திராபலம் பெறுகிறது. எனவே இந்த 6 ராசிகளும் இன்று யோகமான பலன்களை பெறுவார்கள் என்பது அடிப்படை கோச்சார பலனாகும். அந்த ரீதியில் உங்களுக்கு அவயோக தசாபுத்திகள் நடந்தாலும் ஓரளவுக்கு நன்மைகள் இந்த சந்திராபலம் ரீதியில் கிடைக்கும். எனவே உங்களுக்கு சந்திராபலம் ரீதியாக இன்று கும்பம், மேசம், ரிஷபம், சிம்மம், கன்னி, தனுசு 6 ராசிகள் சந்திராபலம் பெறுவதால் உங்களுக்கு இன்றைய நாளில் சுய ஜாதக அடிப்படையில் எந்த பலன்கள் நடந்தாலும் நீங்கள் இந்த நாளில் முக்கியமாக ஒரு நல்ல காரியங்கள் செய்வதற்கு, அதாவது ஒரு திருமண காரியங்கள் என்று தொடங்குவதற்கும், வேலை, வியாபாரம், வெளிநாடு முயற்சி செய்வதற்கும், lottery சீட்டு போன்ற அதிர்ஷ்ட வழிகளில் பணம் தரும் வழிகளிலும் அந்த சீட்டை வாங்குவதற்கும் இன்றைய நாள் உங்களுக்கு சிறந்த நாளாகும். அதாவது உங்களுக்கு யோக தசா புத்திகள் நடந்தால் இந்த நாட்கள் உங்களுக்கு அதிகமான யோகங்களை கூட்டுவிக்கும். அவயோக தசா புத்திகள் நடந்தால் அதன் ஓரளவுக்காவது உங்களுக்கு பலன்கள் தரும். அதாவது லட்சங்கள் விழும் ஒருவருக்கு ஒரு 10,000ஆவது விழும். எனவே இன்றைய தாராபலம் ரீதியாக அடுத்தது உங்கள் ஜென்ம நட்சத்திரத்துக்கு இன்றைய நட்சத்திரம் பகல் 2:27 வரை சதயம் நட்சத்திரம் ரீதியாக புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, பூசம், அனுசம், உத்திரட்டாதி, அஸ்வினி, மகம், மூலம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் சந்திராபலம் பெறுகிறார்கள். 2:27க்கு பிறகு பூசம், அனுசம், உத்திரட்டாதி, ஆயில்யம், கேட்டை, ரேவதி, பரணி, பூரம், பூராடம், ரோகிணி, அஸ்தம், திருவோணம், திருவாதிரை, சுவாதி, சதயம் நட்சத்திரக்காரர்கள் தாராபலம் பெறுகிறார்கள்.
எனவே உங்களுக்கு இந்த தாராபலம் மிக முக்கியமான உங்களுடைய முகூர்த்த நாளாகும். இந்த நட்சத்திர நாளில் வரும் பொது முகூர்த்த நாளை தேர்ந்தெடுத்து சுப காரியங்கள் செய்யுங்கள். அடுத்தது இன்று அவயோக தசாபுத்தி நடப்பவர்களும் இந்த நாட்களை பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுக்கு யோகங்கள் கூடுதலாக கிடைக்கும். அதாவது 2:27 வரை சதயம் நட்சத்திரம் கும்பம் ராசி ரீதியாக ஏற்கனவே சந்திராபலம் உள்ள ராசிகளை பார்த்தோம். அந்த ரீதியில் மேசம், ரிஷபம், சிம்மம், கன்னி, தனுசு, கும்பம் 6 ராசிகள் சந்திராபலம் பெறுகிறது. சதயம் நட்சத்திரம் 2:27 வரை தாராபலம் பெறும் நட்சத்திரக்காரர்களும் இப்பொழுது பார்த்தோம். அடுத்து இந்த இரண்டு இணைந்து நடக்கும் ராசி நட்சத்திரக்காரர்கள் இன்று யார், யாருக்கு அதிர்ஷ்டம்? மேசம் ராசிக்கு அஸ்வினி கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள், ரிஷபம் ராசிக்கு கிருத்திகை மிருகசீடம் நட்சத்திரம், சிம்மத்திற்கு மகம் உத்திரம், கன்னிக்கு உத்திரம் சித்திரை, தனுசுவுக்கு மூலம் உத்திராடம், ரிஷபத்திற்கு அவிட்டம் பூரட்டாதி நட்சத்திர ராசிக்காரர்கள் இன்று அதிர்ஷ்ட பலன்களை பெறுவார்கள். அதேபோல் 2:27க்கு பிறகு பூரட்டாதி நட்சத்திரம் நாள் முழுவதும். எனவே கும்பம் ராசி ரீதியாக சந்திராபலம் ராசியில் முன்பு பார்த்த ராசிகள் தான். எனவே இந்த அவயோக தசாபுத்திகளும் யோகத்தை பெறுவதற்கு தாராபலமும் சந்திராபலமும் இணைந்து நடக்கும் வேண்டும். எனவே இன்று பூரட்டாதி நட்சத்திரம் ரீதியாக தாராபலம் பெறும் நட்சத்திரக்காரர்களை பார்த்தோம். இப்பொழுது ராசி ரீதியாகவும் நட்சத்திர ரீதியாகவும் சந்திராபலம் தாராபலம் பெறும் அதிர்ஷ்டக்காரர்கள் இன்று மேசம் பரணி, ரிஷபம் ரோகிணி, சிம்மம் பூரம், கன்னி அஸ்தம், தனுசு பூராடம், கும்பம் சதயம். இன்று அனைத்து காரியங்களும் செய்யலாம், துவங்கலாம், சுபமாகும், வளமாகும்.